மலையாள சினிமையிலே மரணப்பட்ட கொல்லம் சுதி மரணம் 39 வயசில் ரெஞ்சிஷா மேனன் மரணம் முப்பத்தி அஞ்சு வயசில் அபர்ணா பி நாயர் மரணம் முப்பத்தி மூணு வயசில் ஜிஷ்ணு ராக்கவ் மரணம் முப்பத்தாறு வயசில் கலாபவன் ஹரிஃப் மரணம் அறுப அறுபத்தி மூணு வயசில் கைலாஸ்நாத் மரணம் அறுபத்தஞ்சு வயசில் மம்முக்கோய மரணம் எழுபத்தாறு வயசில் സുബി സുരേഷ് മരണം നാൽപ്പത്തിയൊന്ന് വയസ്സിൽ ഇന്നസെൻറ്റ് മരണം എഴുപത്തഞ്ച് വയസ്സിൽ തിലകൻ മരണം എഴുപത്തിയേഴ് വയസ്സിൽ കൊച്ചുപ്രേമൻ മരണം അറുപത്തിയേഴ് വയസ്സിൽ